இந்த உலகத்திற்கு நான் பயப்படாமல் என் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நானும் நீங்களும் வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இது இந்த காலகட்டத்தில் மிக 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 அவசியமாய் இருக்கிறது. எல்லாரும் பயந்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். கடனுக்கு பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், காசுக்கு பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், வேலைக்கு பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஐடியில் இருக்கிறவங்க எப்ப வேலைக்கு வேலை போகும் அப்படின்னு பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். என்னைக்கு என் மேனேஜர் என்னை தூக்குவான்னு தெரியாது, இந்த பயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் ஆண்டவர் என்றைக்கு என்னையும் உங்களையும் பார்த்து ஒன்று சொல்றாரு, இந்த பயத்தெல்லாம் விட்டு தொலைச்சிடு, என் பயத்தோடு நீ வாழ். ஹல்லேலூயா, என் பயத்தோடு நீ வாழ் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இப்ப கவனிங்க, இந்த நவீன உலகம் நம்மளை பயத்துக்குள்ளாதான் மாத்திக்கிட்டு இருக்கு. எதை கண்டாலும் பயம், எங்க போனாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம். ஆனால் கர்த்தர் இந்த வேதத்தின் பிரகாரமாய் வேதத்தில் எனக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது ஒண்ணு இல்லை. இந்த உலகத்தின் பயம் வேண்டாம், இந்த மனிதர்களை குறித்த பயம் வேண்டாம், மரணத்தை குறித்த பயம் வேண்டாம், பிசாசை குறித்த பயம் வேண்டாம், எதிர்காலத்தை குறித்த பயம் வேண்டாம், என்னுடைய பயம் தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்ப பார்ப்பா, ரெண்டுமே பயம் தானே, அதுக்கு நான் அதுக்கே பயந்துகிட்டு போறேன்னு நீங்க சொல்லலாம். உலகத்திற்கு பயப்படுகிற பயம் வேற, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வேற. வேதம் எனக்கு உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? கர்த்தருக்கு பயப்படுதல் என்று சொன்னால் அவர் என்னை அழித்து விடுவாரோ, அவர் என்னை தண்டித்து விடுவாரோ, அவர் என்னை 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 போட்டு தள்ளி விடுவாரோ, என்னை கொலை செய்து விடுவாரோ, ஒரு கட்டளையை மீறினால் என்னை மாற்றி விடுவாரோ, என்னை இந்த உலகத்திலிருந்து வெளியேற்றி விடுவாரோ, என்னை எரித்து விடுவாரோ என்கிறதான பயம் அல்ல. கர்த்தருக்கு பயப்படுதல் என்று சொல்லும்போது அது அஃப்ரைடை குறிக்கல, அது அச்சத்தை குறித்த பயம் அல்ல. ஆதாமும் ஏவாளும் பயந்தாங்க. எப்ப பயந்தாங்க? அதுக்கு முன்னாடி வேற பயம் இருந்துச்சு. ஆனா அவங்க பாவம் செஞ்ச பிறகு அவங்க ஒரு பயம் வந்தது. அது என்ன பயம் தெரியுமா? அவங்களை ஒளித்து கொள்ள வைத்துக் கொள்ளுகிறதான பயம். கடவுளை பார்த்தாவே ஸ்கேர்ட் ஆயிட்டான், கடவுளை பார்த்தாலே அஃப்ரைட் ஆகுறான். அந்த பயத்தை குறித்து கர்த்தர் சொல்லல. இந்த பயம் எதை குறிக்கிறது? கர்த்தர் மீது முழுவதுமாய் ரெஸ்பெக்டோடு பயப்படுகிற பயம். கர்த்தரை மிகவும் அதிகமாய் நேசித்து அவர் மேல அதிக உன்னத மரியாதை வைத்து, ரெவரன்ஸ் ஃபியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெஸ்பெக்டட் ஃபியர், ரெவரன்ஸ் ஃபியர். அவருடைய உன்னதத்தை பார்த்து அவருடைய ஆஃப் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏ டபிள்யூ இ ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய ஆச்சரியத்தை பார்த்து அவர் மீது நானும் நீங்களும் வைக்கிற பயம், அது ரெஸ்பெக்டை குறிக்கிறது. அஃப்ரைடை குறித்து குறி சொல்லல. சொல்லலாமா? என்னங்க, பயந்து ஓடுறதை குறித்து இல்லை, அவர் அதை செஞ்சிருவாரோ இதை செஞ்சிருவாரோ என்கிறதான பயம் இல்லை. மாறாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவர் மீது நானும் நீங்களும் வைத்திருக்கிறதான அன்பை குறித்து சொல்லுகிறது. ரெண்டு விதமான பயம் நடக்குது பாருங்க. இந்த உலகத்திற்கு பயப்படும் போது அது அன்ஹெல்தி ஃபியர் அப்படின்னு சொல்றாங்க. அன்ஹெல்தி ஃபியர். இந்த உலகத்திற்கு நான் பயப்படும் போது அது ஆரோக்கியமற்ற பயமாய் இருக்கிறது. ஆனால் நான் கர்த்தருக்கு பயப்படும் போது அது ஹெல்தி ஃபியரா. ஹல்லேலூயா. அது ஆரோக்கியமுள்ள ஒரு பயமாய் இருக்கிறது அப்படி என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆக கர்த்தருக்கு நானும் நீங்களும் பயந்து வாழ்வது மிக இந்த கடைசி காலத்தில் மிக அவசியமாக இருக்கிறது.